விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் வக்ரகதியில் திரும்புகிறார். செவ்வாய் பகவானின் வக்ரப்பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சுமார் 45 நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது, என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். நவக்கிரகங்களிலேயே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்று சொன்னால் அது கண்டிப்பாக செவ்வாய் பகவானுக்கு மட்டும்தான் என்று சொல்ல முடியும். அந்த அளவிற்கு மூன்று சிறப்பு பார்வைகளை பெற்ற மிகச்சிறந்த பலம் வாய்ந்த கிரகமாக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் பகவான் தன்னுடைய சிறப்பு பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தையும் நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் வலுவாக பார்வையிடுகிறார். ஒன்பதாம் இடத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் தன்னுடைய சிறப்பு பார்வையை செலுத்துவதால் நீங்கள் இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட கடினமான காரியத்தை கையாண்டாலும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் கண்டிப்பாக எதிர்கொண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் செம்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் அவற்றை செய்து முடிப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதில் வக்ரநிலையில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் வலுவாக தன்னுடைய எட்டாம் பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள், தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள் என அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து அமையக்கூடிய விதத்தில் பல நல்ல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி கண்டிப்பாக வருகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருந்த தடை தாமதங்கள் அனைத்துமே உடைத்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இவற்றிற்கெல்லாம் மேலாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் அதிக அளவிலான தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் அவற்றை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் இந்த தருணத்தில் வக்ரநிலையிலிருந்தாலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் நினைத்த குறிக்கோளை அடைவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாக கிடைக்கும். ஆனால் பொறுமையாகவும் சில தடைதாமதங்களையும் செவ்வாய் வக்ரநிலையிலிருப்பதால் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் செவ்வாய் உறுதி செய்கின்றார்.
இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தை பொறுத்தமட்டில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் திரும்பினாலும் பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பெரிய அளவிலான சிக்கல்கள் ஏற்படாது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சாதகமான பலன்களைதான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த நேரத்தில் குடும்பத்திற்கான நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் நிறைந்த விதத்தில் பல்வேறு விதங்களான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட முன்கோபத்தை குறைத்து கொண்டு குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை எண்ணங்களை கேட்டு அறிந்து அவற்றை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமை நிறைந்து கிடைப்பதால் குடும்பத்தில் பாசமும் அன்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளுக்கு இடையே உறவு மேம்படக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகள் என அனைத்தையும் விளக்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய உத்தியோகத்தில் நேர்வழியில் செயல்படக்கூடிய உங்களுக்கு எல்லாவிதமான சிரமங்களும் பிரச்சனைகளும் குறைந்து மறைந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. தொழில்துறை ரீதியான பணிகளில் செய்யும் தொழிலே கடவுளென்று கடுமையாக உழைக்கக்கூடிய செயல்படக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வீரத்துடனும் விவேகத்துடனும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணிகளை ஸ்மார்ட் ஆக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல ஆற்றல்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார் செவ்வாய் பகவான். ஏனெனில் செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்றுள்ளார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட மிகப்பெரிய அளவிலான அருமையான மிகச்சிறப்பான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஸ்மார்ட் ஆக பல்வேறு விதங்களான திட்டங்களை செயல்படுத்தி அதில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிக எண்ணிக்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மாநில மத்திய அரசாங்கத்தின் நல்லபல சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள் இன்றி உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
கலைத்துறையில் திறமை இல்லையே என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாறுதல்கள் ஏற்படுகிறது. எனவே எல்லாவிதமான பணிகளையும் தடைதாமதங்களின்றி மிகச்சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து அமைகிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செயல்படுத்துவதற்கான அருமையான மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் மேலும் பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் முன்கூட்டியே எல்லாவிதமான விஷயங்களையும் நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு திறம்பட மிகச்சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மற்ற துறைகளை விட விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கூடுதலாக வாரி வழங்குகிறார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த தருணத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் மாற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருக்கலாம். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையாத சூழ்நிலைகள் உருவாகலாம் என்பதை ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். எனவே ஒரு சில பணிகளை அலைச்சலோடு முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஓய்வின்றி இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமைவதால் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டிய தருணமாகத்தான் அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை வெற்றிகரமாக முடிக்கலாம். ஆனால் உடல்நலம் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதால் ஓய்வு எடுப்பதற்கு என நேரம் ஒதுக்கிக் கொள்வது சிறப்பு. ஓய்வு எடுத்து அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக ஏற்படும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வீரத்தை விளைநிலமாக உடையவராக கருதப்படுகிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த தருணத்தில் வக்ரநிலைக்கு மாறுவதால் எல்லாவிதமான பணிகளையும் அதிரடியாக செய்து முடிக்க முடியாத சூழ்நிலைகள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுகிறது.
நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த தருணங்களில் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் இந்த நேரத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் பகவான் அதிக அளவிலான நன்மைகளை தரக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ரப்பெயர்ச்சி அடைகிறார். சுமார் அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் மங்களக்காரகன், பூமிகாரகன், சகோதரகாரகன், உத்வேககாரகன் என பலவிதங்களில் அழைக்கப்படுகிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை ஆளுமையை செலுத்தக்கூடியவராக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் விளையாட்டுகாரகனாகவும் கருதப்படுகிறது. விளையாட்டுத்துறையில் சாதனைகளை படைக்க வேண்டுமென்றாலும் செவ்வாய் பகவானுடைய அருள் ஆசிகள் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்டவர் வக்ரநிலைக்கு மாறி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் உணர்ச்சிவசப்படாமலும் பல்வேறு விதங்களான பணிகளில் ஈடுபடுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எப்படிப்பட்ட கடினமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து எல்லாவிதமான பணிகளிலும் உங்களை வந்து சேருமென்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை.